الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذرية بعضها من بعض والله سميع عليم. إذ قالت امرأة عمران ربي إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. சூரத் ஆல இம்ரான், ஆல இம்ரானினுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழ் ஆக்கம், தமிழ் தர்ஜுமா. இம்ரானுடைய மனைவி கர்ப்பமுற்று இருந்த போது, என்னுடைய இறைவனே, நிச்சயமாக நான் என்னுடைய வயிற்றில் உள்ளதை உனக்காக உன் சேவைக்கு உரிமை விடப்பட்டதாக நேர்ந்து கொண்டேன். எனவே என்னிடமிருந்து அதனை நீ ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே யாவற்றையும் செவியுறுகிறவனாகவும் முற்றும் அறிந்தவனாகவும் இருக்கிறாய் என்று கூறிய நேரத்தை நினைவு கூர்வீராக என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லாஹ்வையும் அவனது தூதருக்கும் வழிபட்டு நடங்கள் என்று சொல்லும் ரப்புல் ஆலமீன். அடுத்து நபிமார்களுடைய பெயரை சொல்லி அல்லாஹ் தஆலா இவர்களை எல்லாம் நான் நபித்துவத்திற்காக வேண்டி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தார்கள், அடுத்து இம்ரான் அவருடைய குடும்பத்தார்கள், இவர்களை எல்லாம் நாம் நபித்துவத்திற்காக வேண்டி தேர்ந்தெடுத்துகிறோம் என்று சொன்னான். அடுத்து அல்லாஹ் தஆலா சொன்னான், அவர்களுடைய சந்ததிகள் எல்லாம் அவர்களுடைய சந்ததிகளிலிருந்து தான் வந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகளிலிருந்து தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அப்படியே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியிலிருந்து தான் மூசா நபியும் சரி, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவர்களுடைய சந்ததிகளிலிருந்து வருவார்கள். அதே போன்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அப்படியே தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததிகளிலிருந்து வரக்கூடியவர்கள். இப்படி எல்லா நபிமார்களும் ஒவ்வொரு நபிமார்களுடைய பேரன் வழி முறையாக வருகின்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லித்தந்தான். அடுத்து அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு வரலாறாக பேச ஆரம்பிக்கின்றான். இது காலத்து ஐம்பராத்து இம்ராத்து இம்ரான், இம்ரான் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். இவர் யாருன்னா பைத்துல் முகத்தஸினுடைய பொறுப்புதாரி இம்ரான். இவர் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வம்சத்திலிருந்து வரக்கூடியவர். அந்த இம்ரானுடைய பொறுப்புல தான் பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸுடைய சாவி இவர்தான் இருந்துச்சு. இவர் தான் பைத்துல் முகத்தஸுடைய ஒட்டுமொத்த பொறுப்பு இந்த இம்ரான் தான். இந்த இம்ரானுடைய மனைவி அவங்க யாருன்னா ஆக்கிர். ஆக்கிர்னா குழந்தையை பெற தகுதி இல்லாத, குழந்தையின்மை, குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு பெண்மணி இம்ரானுடைய மனைவி ஹன்னா. ரொம்ப நாளா குழந்தை இல்லாமல் இருந்துச்சு இந்த ஹன்னாவுக்கு, இம்ரானுடைய மனைவிக்கு. ஒரு நாள் இந்த ஹன்னா இந்த ஹன்னா யாருன்னா ஹன்னா இம்ரான் ரெண்டு பேரும் கணவன் மனைவி. இந்த ஹன்னாவினுடைய சகோதரியை தான் நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள். இம்ரானினுடைய மனைவி ஹன்னா, இந்த ஹன்னாவினுடைய சகோதரியை தான் நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க திருமணம் முடிச்சிருந்தாங்க. இந்த ஹன்னாவினுக்கு இந்த ஹன்னா என்ற பெண்மணிக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. குழந்தை இல்லாத காரணத்தினால ஒரு நாள் இந்த அம்மா ஒரு மரத்தினுடைய நிழல்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த மரத்துல ஒரு பறவை தன்னுடைய குஞ்சுக்கு என்ன சொன்னா உணவு ஊட்டுது. அந்த காட்சியை பார்க்கக்கூடிய இந்த ஹன்னா பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த ஹன்னாவுக்கு மனசுல ஒரு எண்ணம் தோன்றுது, நாம ஒரு நேர்ச்சை வச்சு அல்லாஹ் வந்து கேட்கலாம். அன்றைய காலத்துல பனி இஸ்ரவேலர்களுடைய காலத்துல எப்படின்னா ஏதாச்சும் ஒரு விஷயம் நடைபெறும்னு சொன்னா முதல்ல நேர்ச்சை வச்சு கேட்பாங்க. அப்ப இந்த ஹன்னாவினுடைய மனசுல தோணுது, நான் என்ன செய்யலாம், அல்லாட்ட கேட்கலாம், ஆனா ஒரு நேர்ச்சை வச்சு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி மனசுக்குள்ள தோணுது. அந்த பறவை தன்னுடைய குஞ்சுக்கு உணவு ஊட்டுவதை பார்த்த உடனே சரி இந்த பெண்மணி கேட்க ஆரம்பிக்கிறாங்க, ரப்பி இன் வஹப்தனி குலாம், எனக்கு நீ ஒரு குழந்தையை கொடுத்தேன்னு சொன்னா அது அப்படியே என்ன செய்யற, உன்னுடைய பாதையில உனக்காக வேண்டி உன்னுடைய பள்ளிவாசலுக்காக வேண்டி நேர்ச்சை செஞ்சு விட்டுடுறாங்க, நேர்ந்து விட்டுறேன், எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்து அந்த ஹன்னா என்கின்ற பெண்மணி அல்லாஹ் தாலாவிடத்து நேர்ச்சையை வச்சு துவா செய்கிறாங்க. எனக்கு ஒரு குழந்தை வேணும், அந்த குழந்தை வந்துச்சுன்னு சொன்னா அது அப்படியே உன்னுடைய பாதையில உனக்காக வேண்டி உனக்கு சேவை செய்வதற்காக வேண்டி நான் நேர்ந்து விடுகிறேன். அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், இந்த இந்த விஷயத்தை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் தாலா அந்த பெண்மணிக்கு ஹன்னா என்று சொல்லக்கூடிய பெண்மணிக்கு குழந்தையை கொடுக்கிறான். இந்த பெண்மணி இந்த விஷயத்தை வந்து தன்னுடைய கணவர்கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நான் அல்லாஹ் தாலாட்ட துவா செஞ்சேன், துவா செஞ்ச உடனே எனக்கு அல்லாஹ் தாலா குழந்தையை கொடுத்தான். இதை கேட்ட உடனே அந்த இம்ரான் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் அந்த பைத்துல் முகத்தஸினுடைய பொறுப்புதாரி என்ன செய்யறாருன்னு சொன்னா தன்னுடைய மனைவிக்கு ரொம்ப கோவப்படுறாரு. நீ உன்னுடைய வயிற்றுல வளரக்கூடிய அந்த குழந்தையை அல்லாஹ் தாலாவிற்காக வேண்டி நேர்ந்து விடுற, நேர்த்தி செய்யற, நீ நேர்த்து வச்சுட்ட. ஆனா பிறக்கக்கூடிய பெண் குழந்தை பெண் குழந்தையா இருந்துச்சா என்ன செய்வ? யாரை கேட்டு இந்த மாதிரி நீ நேர்ச்சி வச்சென்று த கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை. இவருக்கு இம்ரானுக்கு ஒரு வகையான கவலையும் கூட, தன்னுடைய மனைவி இப்படி போய் நேர்ச்சி வச்சுட்டு வந்துட்டாங்க, ரொம்ப நாள் கழிச்சு குழந்தை பிறக்க போகுது, அது குழந்தை பிறந்த குழந்தை ஆண் குழந்தையா இருந்தா பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த காலத்துல நேர்ச்சி வைக்கிறதுன்னு சொன்னா அவங்கள பள்ளிவாசல்ல கொண்டு வந்து விட்டுருவாங்க அந்த குழந்தைய. அந்த குழந்தைக்கு உலக சம்பந்தப்பட்ட விஷயம் எதுவுமே கிடைக்காது. உலக சம்பந்தப்பட்ட விஷயம் எதுலையுமே அந்த குழந்தையை ஈடுபடுத்த மாட்டாங்க. முழுக்க முழுக்க இந்த மெஹராபை விட்டு அந்த குழந்தை வெளியே போகக்கூடாது. அந்த காலத்துல பனி இஸ்ராயீல் காலத்துல இந்த மாதிரி ஒரு குழந்தையை நேர்ச்சி செஞ்சு விடுறாங்கன்னு சொன்னா அந்த குழந்தை பள்ளிவாசல்ல தான் இருக்கணும். அந்த குழந்தைக்கு திருமணம் கிடையாது, உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த குழந்தை ஈடுபடக்கூடாது. முழுக்க முழுக்க அல்லாஹ்வினுடைய இபாதத்திலேயும் அல்லாஹ்வினுடைய ஹிதமத்திலேயும் அல்லாஹ்வினுடைய சேவையில மட்டும்தான் அந்த குழந்தை வந்து இருக்கணும். ஒன்னும் சொல்ல போனா பள்ளிவாசல்ல கொண்டு வந்து விடுறாங்கன்னு சொன்னா எந்த சுய தேவைகளை தவிர வேற எந்த தேவைக்காக வேண்டியும் இந்த மெஹராவை விட்டு வெளியே போகக்கூடாது. மெஹராவில தான் அவங்களுடைய வாழ்க்கை கழியும். இப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தன்னுடைய மனைவி இப்படி நேர்ச்சை வச்சுட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த கவலையாக இருக்கிறாரு கணவர். ஒரு கட்டத்துல அந்த கவலையில அந்த இம்ரான் என்ன செஞ்சுறாரு, மௌத்தா போயிடுறாரு. கடைசியில அந்த ஹன்னா என்று சொல்லக்கூடிய அந்த அம்மா மட்டும் இருந்துட்டே இருக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு விஷயம் விளங்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தந்தை பெயர் இம்ரான் தான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தந்தை பெயர் இம்ரான் தான். இரண்டு மூசா நபியினுடைய தந்தை பெயரும் இம்ரான், மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தந்தை பெயரும் இம்ரான். ஆனா இரண்டு நபிமார்களுக்கும் இரண்டு இம்ரானுக்கும் மத்தியில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு வருஷம் வேறுபாடு. மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அந்த அம்மா என்ன செஞ்சாங்க, குழந்தையாக பெற்றிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி ஏராளமான சிறப்புகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே ஒரு விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதர்களில் ஆண்களில் ஏராளமான நபர்கள் பரிபூரணத்தை பெற்ற நபர்கள் ஏராளமான நபர்கள் இருக்கிறார்கள். ஆண்கள்ல பரிபூரணமான ஈமானாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் பரிபூரணமாக்கப்பட்டவர்கள் ஏராளமான நபர்களை காட்ட முடியும். ஆனால் பெண்களை பொறுத்தவரை பரிபூர்ணமான நபர்கள் நான்கே நான்கு நபர்கள் தான். பெண்களில் பரிபூர்ணமானவர்கள் நான்கே நான்கு நபர்கள். அதிலே முதலாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். மரியம் அம்மா மரியம் பின்த் இம்ரான், இம்ரானுடைய மகள் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? பெண்களில் பரிபூரணமான பெண்கள் பெண்மணி ஆவார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த இம்ரான் அப்படியே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வம்சத்திலிருந்து வரக்கூடியவர். அன்றைய காலத்துல தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வம்சத்துல யார் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்கள்ட்ட தான் இந்த பைத்துல் முகத்தஸினுடைய பொறுப்பு கொடுக்கப்படும். பைத்துல் முகத்தஸினுடைய சாவி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வம்சத்தில் யார் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த பொறுப்பு கொடுக்கப்படும். அந்த வகையில் தான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தந்தையான இந்த இம்ரான் இடத்திலும் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இனி அடுத்தடுத்து அல்லாஹ் தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இந்த ஆயத்திலிருந்து அல்லாஹ் தஆலா நபிமார்களுடைய வரலாறை அல்லாஹ் தஆலா ஆரம்பிக்கின்றார். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகளின் பின்னணியில் இருக்கின்ற வரலாற்று பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.